இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று தான் சொல்லியிருந்தோம் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுப்போன்ட்டு த்ரீ ஃபோர் டி கொடுத்துருந்தோம் நேற்று. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் எட்டு எட்டு ஒன்பது கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின் மாஸ் வின் வந்திருக்கு நமக்கு. சிங்கிள் போர்டு வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? போர்டு வச்சு ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்த எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி நான் சொன்ன மாதிரி எட்டு எட்டு ஒன்பது கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எட்டு எட்டு எட்நூற்றி எட்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? எட்டு எட்டு தான் வருன்றதை சொல்லியிருந்தோம், வாய்ஸில் கொடுத்துருந்தோம். எட்நூற்றி எண்பது எட்நூற்றி எண்பத்தி மூணு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பாக்ஸில் கொடுத்த நம்பரில் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அறுநூற்றி எண்பத்தொம்போது கொடுத்துருந்தோம். நம்ம வீடியோலையும் நானூற்றி எண்பத்தொம்போது கொடுத்துருந்தோம், சரிங்களா? யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஷார்ட்கட்னு ஒன்று எடுத்து கொடுப்போம் இல்லையா, அதில் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அப்படின்ற நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுலேயும் வந்து எட்டு ஒன்பது நமக்கு பாஸ் ஆயிருக்கு, பிசி பாஸ் ஆயிருக்கு, சரிங்களா? ஏபிசி வந்து சிங்கிள் போர்டில் ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு எட்டு தான் வரும்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஜீரோ ஜீரோ அல்லது எட்டு எட்டு தான் கன்ஃபார்மாக வரும் வைங்கன்னு சொல்லியிருந்தோம். நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் வந்து த்ரீ டி பாஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் எட்நூற்றி எண்பது எட்நூற்றி எண்பத்தி மூணு கொடுத்துருந்தோம். இல்லைனா தொள்ளாயிரம் எட் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். மேலே பாக்ஸில் கொடுத்த நம்பரில் நமக்கு பிசி பாஸ் ஆயிருக்கு எட்டு ஒன்பது, சரிங்களா? கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்நூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். அதை தான் நான் சொல்லியிருந்தேன், நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துருந்தேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், எட்நூற்றி எட்டு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி எண்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். எட்டு எட்டு கன்ஃபார்மாக வரும் அப்படின்றத சொன்னோம். ஸோ அதே மாதிரி மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு போர்டுக்கு ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் எட்டு, பி போர்ட்லேயும் எட்டு, சி போர்டில் ஒன்பது, அது இல்லாமல் சி போர்டில் ஒன்பது வரும் அப்படின்றத ட்ரை பண்ணுங்கன்றதையும் கீழே போட்டிருந்தேன். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் வந்து ஏபிசி தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபோ த்ரீ டி நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா பிசி வின் பண்ணியிருக்கோம், ஏபி வின் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிற விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப் இந்த மாதிரி குரூப்பில் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து கொஞ்சம் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள், நல்லா கவனிங்க. நம்ம வாய்ஸ் கொடுக்குறதால தான் நிறைய இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு வின்னிங் எடுத்துக்க மு எடுக்க முடியும், சரிங்களா? இன்றைக்கி ஒரு த்ரீ தட்டி தூக்கிறோம். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் சொல்லியிருந்தார் நான் போட்டிருந்தேன்னு, மீதி பேர்லாம் எட்டு எட்டு வச்சிருக்காங்க, ஏபி பாஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லா பாஸ் பண்ணியிருக்காங்க. த்ரீ டி ஒருத்தர் மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், அவருக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், சரிங்களா? எட்டு எட்டு நம்ம கொடுத்தோம், ஓவரால் நல்ல வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் எட்டு எட்டு ஒன்பது மாதம் வின் பண்ணியிருக்கோம்.
ஏபிசியில் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒன்பது கொடுத்துருக்கோம், பாஸ் பண்ணியிருக்கோம். எட்டு எட்டு ஜீரோ எட்டு எட்டு மூணு. சரிங்களா? பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அறுநூற்றி எண்பத்தொம்போது கொடுத்துருந்தோம். ஏபிசி பாஸ் பண்ணியிருக்கோம், பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நம்ம ஏபிபிசி ஏசியில் தனியாக எட்டு எட்டு வச்சுருந்தோம். அதை பற்றி வாய்ஸ் கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம். என்னென்னா நேற்று ஃபோர் டி வின் பண்ணோம். இப்போ இந்த பத்து நாள் இந்த பத்து நாளில் பார்த்தீங்கன்னா மூணு த்ரீ டி ஒரு ஃபோர் டி வின் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். ஆனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம வீடியோ போட்டதே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் தான் போட்டிருப்போம். இந்த பத்து நாளில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.